Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஸ்பேஸ் சில்கில் எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்குங்க. ஸோ இது வேறு வேறு எம்ப்ராய்ட்ரி, இது வந்து உங்களுக்கு வேறு எம்ப்ராய்ட்ரி, இது ஒரு வேறு எம்ப்ராய்ட்ரி, இது வேறு எம்ப்ராய்ட்ரி. ஸோ எல்லாமே வேறு வேறு கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி ஐநூறுரூபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ. இந்த சாரீ உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஆயிரத்தி எழுநூற்றி அஞ்சு, இந்த சாரீ ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. ஸோ எல்லாமே ஒவ்வொரு ரேஞ்சஸ்லேயும் வேறு வேறு ரேஞ்சஸ்லேயும் இருக்குது, வேறு வேறு டிசைன்லேயும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம். இது எல்லாமே ஸ்பேஸ் சில்க் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு collections, party wear arrivals of Mahanyas. So வாங்க பார்க்கலாம். ஸோ பிங்க் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே ஸ்டோன் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ஓகேண்ணா, பாட்டம் ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த சாரீக்கு வரக்கூடிய மேட்சப் டிசைன்லேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. பட் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது உங்களுக்கு பிங்க் தான். ஸோ அழகான பீட்ரூட் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே அந்த ஒயிட் எம்ப்ராய்டரி கொடுத்து ஸ்டோன் ஒர்க்ஸை வச்சு சமிக்கி ஒர்க்லாம் வச்சு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. ஸோ ஃபங்க்ஷனல் வியர்க்கெலாம் தாராளமாக இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் வியர் பண்ணலாம். ஸோ சாரீ கூடயே வர ப்ளவுஸும் வருது. தனியாகவும் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் ப்ளவுஸில் இருக்குது இந்த சாரீ. ஓகேண்ணா, இது ஒரு ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் இருக்குது. ஸோ செல்ஃப் டிசைன் ப்ளவுஸும் இருக்குது, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அழகான க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி வந்துடுது. ஸ்டோன் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸு
ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துட்றாங்க. அதே டிசைன்லேயே ப்ளவுஸ் வந்துடுது. ஓகேண்ணா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற சாரீ இதுவும் அழகான ஒரு என்னென்ன Cut work மாடலா?
கட் ஒர்க்லேயே எம்ப்ராய்டரி, cut work model, cut work.
ஓகேண்ணா.
ஆமாம், கட் ஒர்க்லேயே பேசிக்லேயே எம்ப்ராய்டரி.
ஓகே, ஸ்பேஸ் சில்க்லேயே வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி கலெக்ஷன். ஓகேண்ணா, செம்ம கிராண்டாக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடுது.
இது ப்ளவுஸ்.
ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு தனியாக வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணா. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.